Hi my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. இப்போலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மார்னிங் டு நைட் ரொட்டீன் வரைக்கும் வந்து வீடியோஸ் வந்து இன்னும் எதுவும் வந்து எடுக்க முடியலை. Because ஏன்னா டைம் வந்து கிடைக்க மாட்டேங்குது. அதனால் மேக்ஸிமம் டின்னர் டைமையாவது வந்து கவர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து வீடியோஸ் வந்து எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன டின்னர்னால் ரசம் வச்சிடலான்ட்டு இருக்கேன். ரசம், ஒயிட் ரைஸும், அதை விட்டால் வந்து புதினாவும் கொத்தமல்லியும் கொஞ்சம் இருந்ததா, ஸோ அதை வச்சு வந்து சட்னி வந்து வச்சுக்கலாம், ஆட்டிக்கலாம் அப்படின்ற ஒரு பிளானில் தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். நாளைக்கு வந்து ஃப்ரைடே. ஸோ நாளைக்கு வந்து சாம்பார், ரசம், பொரியல் அப்படியெல்லாம் வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து நைட் ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கலாம் அப்படின்றதுனால புதினாவுக்கு புதினா சட்னிக்கு ஜஸ்ட் வதக்கி மட்டும் வச்சுருக்கேன். ஸோ நைட் ஆனால் என்ன டின்னர், அதே மாதிரி காலையில் ஆனால் என்ன சமையல் சமையல் சமையல்னே வந்து பார்த்திங்க அப்படின்னா போயிட்டுருக்கு. ஸோ புதினா சட்னியும் ரசமும் வந்து என்னோடய வீட்டுக்காரருக்கு குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். எஸ்பெஷலி எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் வதக்கி வதக்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி அரிசியும் வந்து ஊற வச்சாச்சு, ரசத்துக்கு புளியும் வந்து ஊற வச்சாச்சு. ஒரு எயிட் தேர்ட்டிக்குள்ளே வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு எல்லாம் வந்து கொஞ்ச நேரம் மூவி பார்த்துட்டு ஒரு நைன் ஓ கிளாக்கு படுத்தாச்சு அப்படின்னா வந்து என்னோடய ஹஸ்பண்ட் யூஸ்வலாக வந்து கதை சொல்லுவார். கேட்டுக்கிட்டே படுக்கிறதுக்கு ரொம்பவே ஜாலியாக இருக்கும். புளி கரைச்சதுக்கப்புறம் தக்காளியை வந்து மிக்சியில் லைட்டாக போட்டு கொர கொரன்னு ஆட்டி விட்டு அதை அப்படியே கலந்துருவேன். இது வந்து பார்த்திங்கன்னா சில டைம் வந்து இன்ஸ்டண்ட்டாக அரைச்சிக்குவேன், சில டைம் வந்து அரைச்சி இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சுன்னா பாட்டிலில் போட்டு வச்சுருவேன். மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் பூண்டும் பச்சை மிளகாவும் இந்த மாதிரி அரைச்சி வச்சுருவேன். சில டைம் கம்மியாக இருப்பேன், சில டைம் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா அந்த மாதிரி போட்டு வச்சுருவேன். தக்காளி வந்து இந்த பதத்துக்கு தான் வந்து அரைச்சி சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து கரெக்டாக வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரில் குக்கிங் முடிக்கிறதுக்கும் என்னோடய பெரிய பொண்ணு வந்து ஹோம்ஒர்க் முடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்கும். ஸோ ரசம் வந்து ரெடி பண்ணியாச்சு. இன்னும் அப்படியே தாளிச்சிட்டோம் அப்படின்னா வந்து ரசம் செய்கிறது ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஈஸியாக ரெடி ஆகிடும். ஸோ சமையல் ரெடி ஆகிடுச்சு. புதினா சட்னி, ஸோ அடுத்து ரசமும் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ குக்கரில் விசிலும் வந்துடுச்சு. பாப்பாவுக்கு காய்ச்ச வேண்டிய பாலையும் வந்து காய்ச்சாச்சு. டைமும் வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஃபிஃப்டீன் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் விசில் இறங்கினதுக்கப்புறம் சாப்பிட போகிறோம். ஸோ ரசம் சாதம் புதினா சட்னியோடு வந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபிலிம் பார்த்துக்கிட்டே வந்து சாப்பிட சாப்பிட்டுட்ருக்கோம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே ஒரு சின்ன பாப்பா சாப்பிட்டுட்டு இருக்காங்க.